Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது ஒரு ஆசனம், அதோடு பலன் தரக்கூடிய முத்திரைகள். அந்த ஆசனத்தையும் முத்திரையும் செய்யும் பொழுது ஒவ்வொரு உடல் உள்ளுறுப்புகளும் மிக திடமாக இயங்கும். அதேபோல் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் அந்த குறைபாடுகள் மிக விரைவிலேயே நிவர்த்தியாகும். இதை பார்க்கக்கூடிய வயதானவர்கள் யோகாசனத்துக்கு முயற்சி பண்ண வேண்டாம், அதே பலன்கள் முத்திரையிலும் கிடைக்கும். மாணவ செல்வங்கள் ஆசனங்களையும் முத்திரைகளையும் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடலில் அறுவை சிகிச்சை செய்யாதவர்கள் யோகாசனத்தையும் முத்திரைகளையும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இன்றைக்கு நாம் தூலாங்குலாசனம், ஏக தூலாங்குலாசனம் அப்படின்னு இரண்டு ஆசனம், அதே பலனை தரக்கூடிய முத்திரைகளும் பண்ண போகிறோம். இவை நமக்கு நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், இடுப்பு எலும்புகள் நன்றாக இயங்கும், கால் நரம்புகள் மிகச் சிறப்பாக இயங்கும், நீரிழிவு வராமல் பாதுகாக்கின்றது, இளமையோடும் சுறுசுறுப்பாகவும் இருக்கலாம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படுகின்ற வீரியத்தன்மையில் ஏற்பட்ட குறைபாடுகளை சரி செய்கின்றது. அதேபோல் முதுகு வலி வராமல் வாழ்வதற்கும் இது பயன்படுகின்றது. அதே மாதிரி இரவு தூக்கத்தில் தசை இழுப்பது, அந்த கால் தசை இறுக்கம், அந்த மாதிரி வராமலும் சிறப்பாக வாழலாம். ஒரு ஆசனம் பலவிதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இதே பலன்களை கொடுக்கக்கூடிய முத்திரைகளையும் நம்ம சேர்த்து பயிற்சி பண்ணும் பொழுது நமக்கு பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கின்றது. யோகாசனத்தின் மூலமாக தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் சீராக சிறப்பாக இயங்க செய்ய முடியும். சில நபர்களுக்கு, ஆண்களுக்கு பெண்களுக்கு தொடை தசைகள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்களும் இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம உடம்புல சரியான தசை கட்டுப்பாட்டையும் கொடுக்கக்கூடியது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஏக தூலாங்குல் ஆசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவர் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி ஒரு 5 வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆசன நிலைக்கு எப்படி போகிறாங்கன்னு பார்ப்போம். மெதுவாக ஒரு கால் மட்டும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த கால் மட்டும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. Another leg. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. இப்போ தூலாங்குல் ஆசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு காலை எப்படி ரைஸ் பண்ணுறாங்க பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
மீண்டும் ஒரு முறை 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் உஷ்ண சீர் முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை பண்ண போகிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. அர்த்த பத்மாசனம் ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. முதல் முத்திரை உஷ்ணசீர் முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை பண்ண போகிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. உஷ்ணசீர் முத்திரை.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ருத்ரமுத்திரை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமண முத்திரை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ இந்த ஏக தூலாங்குல் ஆசனம், தூலாங்குல் ஆசனம் ஒரு முறை பண்ண போகிறாங்க. பொறுமையாக எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு காலை மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Another leg. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ தூலாங்குல் ஆசனம் ரெண்டு காலும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க. சுகாசனத்தில் சின்முத்திரை. ரெண்டு நாசுலேயே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனதப்படி வயிற்று உள் பகுதி, மணிபூரக சக்கரம், அந்த பகுதியிலே நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ அப்படியே உஷ்ணசீர் முத்திரை. கண்களை மூடி உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 30 வினாடி முதல் 60 வினாடிகள், ஒரு நிமிடம் வரை தியானிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கோபுர முத்திரை. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ருத்ர முத்திரை. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். சுமண முத்திரை. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. ரெண்டு நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ உங்கள் மூச்சோட்டத்தை வயிற்று உள் பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சிகள் மிக எளிமையான பயிற்சி. அந்த யோகாசனங்கள் வயதானவர்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியலைன்னா அந்த முத்திரைகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. மாணவ செல்வங்கள், இளைஞர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்யாதவர்கள் ஆசனத்தையும் இந்த முத்திரைகளையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.